நாம் இது போகுதுன்னு இந்த உடல் இச்சைக்கு நாம் செய்தோம் என்றால் அந்த இச்சையின் உணர்வு நமக்குள் மீண்டும் இதனுடைய ஆவி தொடருக்குத்தான் நமக்குள் வளர்த்த ஆவின் தன்மைகள் உதவும். நாம் வெண் செல்ல முடியாது. ஆகவே அந்த வெண் சென்ற உணர்வின் தன்மை கொண்டால் இந்த உணர்வை தனக்குள் வளர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் ஒருவரால் ஒன்றும் முடியாது. அந்த அருஞானத்தை உங்களுக்குள் பதிவு செய்து இந்த நினைவு கொண்டு கூட்டு அமைப்பாக கொண்டு வர வேண்டும். எனக்கு கொஞ்ச நேரம் சாப்பாட்டு நேரம் ஆனால் தப்பு இல்லையா? அதனால இதை கூட்டமைப்பாக நாம் எதை எண்ண வேண்டும்? எல்லாம் சேர்ந்து அதுக்கு தான் ஒரு பிராக்டிக்கல் கொண்டு வந்து. இப்போ நீங்கள் கூட்டு தியானத்தில் ஒருத்தர் சொல்லும் போது அந்த நோய் போகிறது பார்க்கலாம். இந்த உணர்வின் தன்மை எங்கே பதிவாகும்? தனிப்பட்ட மனிதன் சொன்ன என்றால் அந்த உடல் இருக்கக்கூடிய விஷயத்தின் தன்மை அவர்கள் எண்ணினாலே இங்கே வந்து அடக்கும். அதனால்தான் தனிப்பட்ட முறையில் யாரும் இறந்துட்டாங்கன்னா விண் செல்ல வேண்டும் நினைச்சு இந்த ஆவி இங்கே வந்துடும். அந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு நோயின் தன்மை வலிமாக்கப்படும் போது அதை எண்ணி நீங்க செய்தேன்னு இந்த நோயின் உணர்வு உங்களுக்குள்ள வரும். ஆக நீங்க கூட்டமைப்பாக இருந்து அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி எல்லோரும் சேர்ந்து அந்த உடலுக்குள் அந்த மகிழ்ச்சியின் அருளுணர்வு படர்ந்து அந்த உடல் உள்ள அணுக்களின் மகிழ்ச்சியின் சக்தி படர்ந்து அங்கே இருக்கக்கூடிய நோய்கள் நீங்க வேண்டும். நீங்க கேன்சர் முதல் உங்களால் போக்க முடியும். ஆனால் ஒருக்கர் இந்த வலிமை சேர்த்தா உங்களுடைய வலிமை அங்கே தீமைகளை அகற்ற உதவும். பின் நீங்கள் அவரை நோயை நீக்க அந்த வலிமை பெற்ற சக்தி உங்க அணுக்களின் வளர்ச்சி பெறும். நான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். இதுதான் உங்களை கூட்டமைப்பா வர சொல்லும். ஒரு ஆசையை வச்சுக்கிட்டு இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்ல போகும்போது இந்த ஆசை முன்னணியில் வந்து இது இழுத்துக்கிறோம், நீங்க இதை பெறதுக்கு தடையாயிப்போம். அதனால்தான் பல முறை பல எச்சரிக்கைகளை செய்கிறோம். இதை பல நோய்களை மாத்துறதுக்கு இந்த உணர்வின் தன்மை பாய்ச்சுறோம். அந்த நோய் நீங்கினப்ப நீங்க இதை செய்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு அவங்க வாக்குல சொன்னாங்கன்னா இந்த நோய் நல்லா ஆனவங்க சொன்ன உடனே அவங்க நோயும் நல்லாகும். ஆனால் இதுல விளைந்த உணர்வு அவங்க சொல்லாக போகும்போது அவங்க சொல் நல்லாகும். இந்த உணர்வு அவங்க தீமையை போக்கும் கருவாக உருவாகின்றது. அதுக்கு தான் நான் விளம்பரப்படுத்துறது இல்லை. என்ன ஏன் விளம்பரம் இவ்வளவு நடக்குது, ஏன் விளம்பரப்படுத்தணும்? இதை கேட்ட உடனே அந்த ஆசையில் தான் வருவாங்க. நாம் விளம்பரப்படுத்தி புகழ் தேடிக்கொண்டு வருவதற்கு இல்லை. ஒரு மனிதனின் தீமைகள் நிலைகளை நீக்கும் உபாயத்தையும் நீக்கும் சக்தியும் கொடுக்கின்றேன். தான் பெற்றோம் அடுத்தவங்க பெற வேண்டும், இந்த நோயை நீங்க வேண்டும், அவங்க நல்லா இருக்கணும், இந்த எண்ணங்கள் என்ன வர வேண்டும். இவங்க தேர்ந்துருச்சுன்னா இவங்க தப்பு மீண்டும் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. நாம் சொல்லியும் இந்த உணர்வுடைய நிலை விளம்பரம் இல்லாத நாம் குரு காட்டிய வழிகளை நாம் தெளிவாக்கின்றோம். இவற்றை புகழ் தேடி பொருள் தேடுறதுக்கு அல்ல. ஒரு மனிதன் எனக்குள் விளைந்த தீமைகள் அகற்றும் சக்தி பெற்றால் அதை உங்களுக்குள் தீமை அகற்றும் உணர்வானது விளைகின்றது, தீமையை அகற்றுகின்றது. இது எதன் வழியில் உங்களுக்கு தீமை அகன்றதோ அதே நோய் கொண்டவருடைய உணர்வு சொன்னால் போகும். ஒரு ஆஸ்மாவினால் ஒருத்தர் ரொம்ப வாடுகின்றார், அவருடைய உணர்வுகள் இதை பாய்ச்சினால் அந்த ஆஸ்மா நோய் நீங்கும். நீங்க இதே உபாயத்தை சொல்லி அவர் வாயில சொன்னாலே போதும், இந்த அணுக்கள் அங்க விளையுது, ஓ ஆஸ்மா எல்லாம் போயிடுங்க, நீங்க இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொன்னா போதும், அது விளையும். இவ்வளவு சுலபமா சொன்னாலும் யாரை எடுத்துக்கிறாங்க?
லேசா சொல்றதுக்கு மரியாதை இல்லை. அதை செய்து இதை செய்து ஆணை செய்து பூனை செய்து 10,000 20,000 செய்தார்னு மகான் அவர் செய்தார். இப்படிங்கிற நிலைக்கு தான் வரும். இந்த சக்தி வேலுங்களுடைய சின்னப்பநாயகம் பலத்தில் வந்து வரும். அது பிறவிலிருந்து அந்த ஆஸ்மாங்க அவன்கிட்ட இருப்பாங்க. நீங்கள் அவன் கேட்டா போறோம் திக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போவாங்க. இன்னைக்கு அவன்கிட்ட கேட்டு பாருங்க, நான் வர சொல்லி சொல்லியிருந்தேன், வரல, மறந்துட்டாங்க, நம்ம எல்லாமே சொல்லியிருந்தா விழுந்துட்டு சொல்லியிருந்தோம். சேப்பநாயகம் பாளையத்தில் போகும்போது அவங்க அம்மா தான் இந்த இதுக்கு வந்து நம்ம இது பண்ணோன்னா அங்கே வந்து நம்ம சின்ன பண்டரி கோயில் அங்கே இருப்பாங்க, இவங்க வந்து வந்துக்கிடுவாங்க. அவங்க கிட்ட என்ன செய்யிட்டாங்க, கடைக்காரில் அவங்க அம்மா கிட்ட சொல்லி இந்த சாமியார் பசங்களை இது பண்ணிட்டு இருக்கிறான், அண்ணா எதுக்காவது கூட அழைச்சிட்டு போடுறோம், ஜாக்கிரதையாக பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அவங்க கடைக்கு இவன் கூப்பிட்டு வருவான். அப்போ நான் சிகரெட்டு குடிப்பேன், வந்து சிகரெட்டு வாங்க வரேன்னு வாங்க வர போகும்போது அப்போ நான் சிகரெட் தான் மருந்து எல்லாத்துக்கும். அங்கே வந்த உடனே இந்த அம்மா ஜாடையில் பேசுதுங்க, பாவி பேருங்க வந்து எங்கெங்கேயோ இருந்து வந்து குழந்தைகளை போராட்டி இது பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பாவி பசங்களே எப்போ தொலைகிறாங்களோ அப்படின்னு என் காது கேட்குறாப்புல சொல்லுது. ஏன்னா அவன் பையன் அங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு ஏய் சொன்ன உடனே என்ன ஆகி போச்சுங்க, அங்கேயே இந்த சத்தியவாங்க இவன் மட்டும்தான் ஆஸ்மால போய் அங்கே வந்தால் எனக்கு ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கிறேன், அதனால அங்கே வந்து படுத்துக்கிட்டான். அப்புறம் அவன் சொல்லி சொல்லி இன்னைக்கு வரையிலும் அது இல்லை, அவனுக்கு இந்த நோய் இல்லைங்க. அப்புறம் அன்னைக்கு என்னை திட்டின அன்னைக்கு என்ன ஆகி போச்சு, அந்த அம்மா ராத்திரி அந்த மொட்டை மாடியில் தான் படுத்துக்கிடுவாங்க. படுத்துக்கிட்ட உடனே சிவனும் பார்வதியும் கண்ணுக்கு தெரியுது, முருகனும் வர்றாங்களாம் மேலேருந்து வானத்திலிருந்து. இன்னைக்கும் சொல்லுங்க, இப்ப கூட வருதுங்க அந்த அம்மா. வந்த உடனே ராத்திரி 12 1 மணிக்கு விழுந்துடுச்சு, ஓடி வந்ததுங்க. ஐயா நான் புள்ள குட்டிக்காரன், என்னை சிவனும் முருகன் நீ வா வான்னு கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு அந்த பிள்ளையெல்லாம் யார் காப்பாத்துறது, யார் காப்பாத்துறது, என்னை நான் தெரியாம திட்டி போட்டேன் ஐயா, என்னை நீ காப்பாத்துங்க, நான் புள்ள குட்டிக்காரி, இந்த பிள்ளையெல்லாம் நான் காப்பாற்றணும், என்னை நீங்க காப்பாத்துங்க அப்படின்னு ராத்திரி 12 மணிக்கு மேலே. அப்போ நான் தியானத்தில் இருந்துகிட்டு இருக்கிறேன். கதவை தட்டுவோ தட்டுன்னு தட்டுது, கோன்னு அழுகுது. இவன் உள்ளுக்கு படுத்துருக்கிறான். இது எங்க அம்மா மாதிரி இருக்குங்க அப்படின்னு. உங்க அம்மா தானப்பா அப்படின்னு வந்து, பாவி ஒன்னால் தாண்டா இது வந்தது, என்னை வா வான்னு கூப்பிடுறாங்க, நான் போயிட்டேன்னா யாரா காப்பா, சாமிகிட்ட சொல்றா கேளுறா அப்படிங்குது. இது நடந்த நிகழ்ச்சிக்கு நான் அவனை கூப்பிட்டு கேட்டா சொல்வான். இதுகள்லாம் அன்னைக்கு காட்சியினுடைய நிலைகள். மனிதன் எந்தெந்த பக்தி நிலைகள் கொண்டு வர்றோமோ, எதனெதன் உணர்வு கொண்டு வரப்படும் போது பக்தி என்ற நிலை இருந்தாலும் வான்னு கூப்பிட்டோன்னு அவன் நம்மளை கூப்பிட்டு போயிட்டா என்ன பண்றது, இந்த உணர்வுகள் தான் வருகின்றது.
ஆனாலும் நல்ல உணர்வின் தன்மை நாம் பெறுகிறோம். அங்க வரம் கேட்போம், என்னை எனக்கு ஒரு நல்வழி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு மனசு இல்லை. கூப்பிடுறாங்கன்னு என்னை பெண்டு பிள்ளையில விட்டு போனா என்ன பண்றது, குழந்தையெல்லாம் போயிட்டு இந்த எண்ணங்கள் தான் வருது. அப்ப நான் சொன்னேன், இங்க வந்த உடனே நீங்க சிவனையே பார்க்கல, சிவனை பார்க்கிறேன் சாமி, இதுல கூட தெரியல சாமி, அந்த நிலா அன்னைக்கு பௌர்ணமி நிலாவில காட்சி கொடுக்குறாருங்க, இந்த அங்க இருந்துட்டு கூப்பிடுறாருங்க, அங்க இருந்து கொஞ்ச நேரம் பக்கத்திலே வந்துட்டாருங்க. நான் என்ன பண்றது, என்னை கூப்பிட்டா நான் போட்டேன்னு என் பிள்ளையெல்லாம் தெருவில் போயிடுமே. நான் இப்ப எங்க வீட்டுக்காரன் ரெண்டாம் தாரம்ங்க, எனக்கு பிள்ளை நிறையா இருக்குங்க, இப்படியே கேட்குது. நீ அந்த அம்மா கேட்கும்போது கேட்டப்ப அன்னைக்கு கிடைச்ச காட்சி இன்னைக்கு வெள்ளம் கிடையாது. எதோ தெரியும் சாமி, எதோ வருது, ஆனா நான் சொல்லி அதை எடுத்துக்கிறதுக்கு வழி இல்லை. இதெல்லாம் முடிஞ்சோன்னா பசங்களுக்கெல்லாம் இது பண்ண ஒரு பாடு. இது என்ன செய்திருக்குன்னா கிறிஸ்டியன்ஸில் போய் சேர்ந்துக்கிடுச்சு. கிறிஸ்டியன்ஸில் போய் சேர்ந்த உடனே இது பூரா உடல் எரியுது அது எரியுதுன்ட்டு இந்த பசங்களோட தொடர்பு கிடையாது. கிறிஸ்டியன்ஸில் சேர்ந்தவொடனே அதுலேருந்து உடலெல்லாம் எரியுதுங்க, எனக்கு காய்ச்சல்லாம் தெரியுதுங்க. இப்போ நீ இங்கே போன்னு சொல்லிச்சுன்னு இங்கே வர்றவங்க என்னை காப்பாற்றுங்க சாமி, இப்போ வந்துக்கிட்டு இருக்குங்க. நடந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்குங்க. ஒரு மனிதன் உடலுக்குள் விளைந்த உணர்வுகள் அவன் பக்தி கொண்டு எடுத்துக்கொண்ட உணர்வின் நிலைகள் அலைகளாக பார்க்கும்போது அதே பக்தியின் தன்மை கொண்டவருடைய உணர்வுகள் எப்படி குவியுது. ஒரு வெறுப்பின் தன்மை அடைந்த ஒரு பாடு மற்ற கோயில்களில் பல பலிகளை இட்டு அந்த உணவின் தன்மை வந்த பின் தான் செய்த பாவத்திற்காக அந்த தெய்வம் தண்டிக்கணும் உணர்வு எடுத்துக்கொண்ட பின் அதே நினைவு வந்த பின் இதே மனிதன் உடலிருந்து குவிந்து எப்படி இவனுக்குள் அந்த தெய்வமாக காட்சி தருகின்றது. இந்த உணர்வலைகள் அது எப்படியெல்லாம் நாம் இயக்குகிறது என்ற நிலையிலிருந்து தான் நாம் எப்படி இந்த உணர்வுகள் விளைந்த பின் அதன் செயலாக்கங்களே மாறுகின்றது. ஒரு மனிதனுக்குள் தீமை விளைத்த உணர்வுகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்த அலைகளாக மாற்றிக்கொண்டால் அதே நினைவு கொண்டு இங்கே வரப்படும் போது இது இங்கே எனக்குள் இருந்து அந்த உணர்ச்சிகளை இயக்குகின்றது, அதன் தொடர் வரிசை கவர்கின்றது, அந்த ரூபத்தை காட்டுகின்றது. இப்படி நீங்க பூதங்களோ பூத கணைகளோ மற்ற தெய்வங்களோ உருவாகவில்லை. இவனால் உருவாக்கப்பட்டு உணர்வின் நினைவை தனக்குள் பதிவாக்கிய பின் இந்த அலைகள் படர்கின்றது. அந்தந்த மதங்கள் காட்டியபடி இதே செயல்படுகின்றது. இன்று சீனாவில் எடுத்துக்கொண்டாலும் அவன் பக்தி கொண்டு எதை எடுத்தானோ அதன் உணர்வு கொண்டுதான் அங்கு காட்சி தருகின்றது. ஆக பயத்தின் நிலைகள் பூதகணைகள் அதற்கு இன்ன இரைகள் கொடுத்தால் தப்பலாம் என்று அங்கே சொல்லும் போது அது உணர்வின் தன்னை பயமாகிவிட்டால் பயத்தின் உணர்வு வந்துவிடுகின்றது. அதற்கு இன்ன இரைகள் கொடுத்தால் இப்படி என்று. இதே போல ஒவ்வொரு நாட்டிலும் எடுத்துக்கொண்டால் இதே நிலைதான். இன்று கிறிஸ்துவை பற்றி வணங்குறவங்க அதே உணர்வு கொண்ட பின் நான் கிறிஸ்துவ கண்ணிலே பார்த்தேன் என்று இந்த உணர்வுகள் இன்னைக்கு மேல நாட்டுகளிலும் சொல்வதை கேட்கலாம். எதன் வழியில் இவனுக்குள் உருவானோ அதன் உணர்வின் அலைகளாக பறந்து அவன் இறந்த பின் அதை காட்சியாக தருகின்றான். புத்தனின் நிலைகளை தனக்குள் எடுத்து அதை எடுத்துக்கொண்டால் உணர்வின் தன்மை வளர்த்துக் கொண்ட பின் அந்த பற்று கொண்ட அலைகள் இவன் இறந்த பின் புத்தனைப் போல இவன் காட்சி தருகின்றான். ஆக இந்த புத்த மதத்தில் இந்த மந்திரத்தின் தன்மை சொல்லி அதே நிரூபித்தான் அதே உணர்வை தனக்குள் எடுத்துக்கொண்ட பின் அதன் ரூபமாக காட்சி தருகின்றான்.
நீங்க எந்தெந்த மதங்கள் எதை உருவாக்கி உணர்வின் தன்மை தனக்குள்ளாக அந்த அலைகள் குவிந்த பின் இறந்த பின் அதன் ரூபத்தை காட்சுகின்றான். ஆண்டவன் இந்த ரூபத்தில் தான் இருக்கிறான் என்று இவர்கள் நிர்ணயம் செய்கின்றார்கள். இவன் எடுத்துக்கொண்டு உழப்பும்போது இது உயிரை ஆளுகின்றது, உணர்வின் தன்மை அது ஒளியாக்க மாற்றுகின்றது. இறந்த பின் அதை காட்சியாக கொடுக்கிறது. ஆண்டவன் யார், கடவுள் யார், உயிர். இதெல்லாம் நீங்க தெரிந்து கொள்ளுங்கிறதுக்காக இதை சொல்லுகிறேன். ஏனென்றால் இந்த விஞ்ஞான உலகில் பேரழிவு வரப்படும் போது நமக்குள் அந்த பேரழிவை நம்மை தாக்கக்கூடாது. நினைவின் வலுவிலே அந்த துருவ நட்சத்திரத்துடன் இணைத்துக் கொள்ளுங்கள். இவ்வளவு சுலபமாக கொடுத்தா எடுத்துக்கிறாங்க இல்லை. இன்னமும் இந்த சில இதைகளைத்தான் நம்ம எடுத்துக்கொள்ளுகின்றமே தவிர வந்தாலும் தன் இச்சைகளை எழுவதில்லை. இதுல சகோதர தத்துவம் நீ நானுங்கிறதிலே விடாப்பிடியின் நிலைகள் கொண்டு ஒருவருக்கொருவர் தன் செல்வத்திற்காக மனம் வெறுத்தும் வேதனைப்படும் உணர்வுகளை வளர்த்து தன்னை சலித்துக் கொள்கின்றார். பகமை உருவாக்கி கொண்டார். நல்ல உணர்வு நமக்குள் நிற்பதில்லை. இதனின் நிலைகள் மரணம் அடையப்படும் போது பழிதீர்க்கும் உணர்வு கொண்டு இதே உடலுக்குள் புகுந்தது குடும்பத்தை நாசி செய்கின்றது. இந்த நினைக்கிறோம். இந்த உணர்வுகள் மடிந்தால் இந்த நோயின் தன்மை கொண்டு இந்த உணர்வுகள் விளைந்து மீண்டும் பகமை உணர்வை வந்து இங்கே மறுபடியும் இங்கே இயக்குகின்றது. இதுல இருந்து தப்புங்கன்னு சொன்னா யாரும் கேட்பதில்லை. யார் கேட்கிறாங்க? சாமி கூட பழகுறாங்க, இதெல்லாம் சொல்றோம். தன்னை நியாயப்படுத்திக் கொள்கின்ற மீதான அதை நீக்கும் மார்க்கங்கள் இப்படி. அந்த உணர்வின் தன்மை நீங்கள் பெறுங்கள். அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பெற வேண்டும், எங்களுக்கு இருமணம் ஒன்றாக வேண்டும் என்று எண்ணுங்கள் என்றால் சொல்வது கேட்பார் யாரும் இல்லை. அதுக்காக இப்ப நான் இதை இன்னைக்கு இதை வர சொன்னவருடைய நோக்கங்கள் முழுமையும் உங்ககிட்ட ஒப்படைச்சு போடணும் தான். நீங்க தயாராகணும். நான் ஒருத்தனே கட்டி இருக்கிற பிரயோஜனம் இல்லை. நீங்கள் தயாராகணும். உங்க பார்வையில் பிறருடைய தீமைகள் போக வேண்டும். இப்ப பதிந்த உணர்வுகளால் நினைவு கொள்ளுங்கள். உங்கள் அறியாமல் இந்த சாகாக்கலை என்ற உணர்வுகள் வளர்த்தப்படும் போது அந்த ஆசையில் நீங்கள் சிக்கிவிடாதீர்கள். அந்த ஆசையின் உணர்வு தூண்டும் போது நீங்கள் அல்ல, உங்களுக்குள் பதிந்த உணர்வுகள் அப்படி இயக்குகின்றது. உங்களை கோவிப்பதற்கு எதுவும் இல்லை. சந்தர்ப்பத்தால் உணர்ந்த உணர்வுகள் நீங்க எந்த டேப்பிலே பதிவாகும் ரெக்கார்டு தான். உணர்வு இந்த காந்தமனை உராயப்படும் போது உணர்வின் ஒளி அலைகளை எழுப்புகின்றது. நுகர்ந்த உணர்வுகள் தனக்குள் நுகரப்படும் உயிரில் உராயப்படும் உணர்வின் ஒளிகள் நமக்குள் இயக்கிருந்து உணர்வுக்கொப்ப உடலை இயக்குகின்றது. அதன் சொல்லின் தன்மை வெளிப்படுகின்றது. ஆக குறை யாரும் செய்யவில்லை. உண்மையை உணர்ந்தவன் துருவன். அந்த உணர்வின் தன்மை விடப்படும் போது மனிதனான பின் முழுமையானவன். அந்த உணர்வின் தன்மை இருளை நீக்க கற்றுக்கொண்டவன். ஏனென்றால் சூரியன் தனக்குள் அணுக்குள் விஷம் இருக்கப்படும் போது தன் முகப்பின் தன்மை கொண்டு தான் வழித்துக் கொண்ட பாதரசத்தை தாக்கப்படும் போதுதான் இதில் வெப்பமாகிய நெருப்பாகிய அதனுடைய நிலைகள் விஷயங்கள் பிரிக்கப்படுகின்றது. மோதி தேசத்தில் துக்கு நூறாக ஓடியது மின் அணுக்களாக வளர்கின்றது. அது ஓடும் பாதையில் எதனை சிக்குகின்றது அதுக்குள் எடுத்து அதன் வளர்ச்சியாக இன்று உலகம் உருவாகின்றது.
சொன்ன இதுதான் அது என்ன விந்து அங்கே உருவாகின்றது, அதன் உணர்வு மற்றொரு கருவாகின்றது. மற்றொன்று எதிர்மறை ஆகும்போது வெப்பமாகும். இந்த ஆவியின் தன்மை அந்தந்த இதே பாதரசம் பிரிந்து விடுகின்றது. கவர்ந்து கொண்ட அளவுக்கு அதனுடைய நிலை ஈர்க்கும் சக்திக்கும் தன்னுடைய இணைக்கும் அளவுக்கு தான் அது உண்டு. இதே போலதான் உணர்வின் தன்மை தனக்குள் எடுக்கப்படும் போது இந்த உணர்வின் ஒளிகளை தனக்குள் சேர்க்கப்படும் மாயாஜாலங்கள் செய்வதனுடைய உணர்வுகளும் இதை படர்ந்து இதனுடைய நிலைகள் எதிரொலிகள் ஆகப்படும் ரூபங்கள் ஆகுவதும் ரூபங்களை மாற்றுவதும் காட்சிகளை கொடுப்பதும் பல நிலைகள் என சில உண்மைகளை நாம் வெளிச்சொல்ல முடியாத நிலைகளை அடக்கி வைத்துள்ளேன். குரு அவளும் காட்டியுள்ளார். நம்மளுக்கு தேவையது இந்த மனிதன் வாழ்க்கையில் மனிதனாக பிறப்பதே மிக மிக முக்கியம். இதிலிருந்து நாம் எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற இந்த பேருண்மையை, ஆனால் இன்னைக்கு அந்த துருவன் கண்ட பேருண்மையும் அவன் நீக்கிய ஆற்றலும் உங்களில் பதிவு செய்து இந்த நினைவு கொள்ளுங்கள். இந்த மனித வாழ்க்கை நீடித்த நாள் இல்லை. எவ்வகையிலும் எந்த நிலையிலும் நாம் நுகர்ந்த நிலைகள் தீமையின் உணர்வு அதிகரித்து விட்டால் இந்த உடலின் தன்மையும் ஆயுள் குறைகின்றது. சந்தர்ப்பத்தால் இந்த நிலை வந்துவிட்டால் அதற்குள் நினைவிருக்கும் போதே காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கிற போது உடலின் இயக்கம் இருக்கும்போது அது உடலின் தன்மை பெற்றுக் கொள்ளுங்கள். இதனை நாம் எடுத்துக்கொண்டு உருக்கடைந்த நிலைகள் நாம் சகோதர உணர்வுகள் சூரியன் எப்படி தனக்குள் உணவின் தன்மை தனக்குள் ஒளியாக்குகின்றதோ இதே போல நாம் உயிரின் தன்மை ஒன்றாகின்றது. ஆக பிற மண்டலங்களின் தன்மைகள் எத்தனையோ சூரியன் உருவாகின்றது. இன்று 2000 சூரிய குடும்பங்கள் ஒன்றாக சேர்த்து ஒரு அண்டமாக இயக்குகின்றது. அதனதன் நிலைகள் ஒட்டி அதனுடைய இயக்கத்தில் ஒன்றாக இயக்கப்படும் தான் இந்த அண்டத்தில் பல மாற்றங்கள் வருகின்றது. இன்று இருப்பதை நாளை இல்லை. ஆனாலும் இந்த வளர்ச்சியில் உயிருடன் ஒன்று ஒளியின் சரீரமாக கணவன் மனைவி ஆண் பெண் என்ற உணர்வுகள் ரெண்டுடன் இணைக்கப்படும் ஒளியின் சரீரமாக உருவாக்க தெரிந்தால் இன்று சிறிதாக இருக்கும், நாளை பெரிதாக இருக்கும். ஆனால் இன்று உள்ளதை இல்லை என்றால் ஒன்றிய நிலைகள் கொண்டு ஒளியின் சரீரமாக பெருத்துக் கொண்டே இருக்கும். அதன் உணர்வின் தன்மை ஆரம்பத்தில் இருண்ட நிலையில் ஆனாலும் ஒளியின் தன்மை பெருக்கப்படும் பல கோடி ஆண்டுகளில் ஒளியின் தன்மை மாறும். முழுமையும் ஒளியின் தன்மை மாறும்போதுதான் அப்போதுதான் ஒரு மாற்றம் வரும். இது தெளிவாக குரு காட்சி. எத்தனையோ கோடி ஆண்டுகள் போகும். அதற்குள் இன்று மனிதனானவன் என்றும் பேரின்ப பெருவாழ்வு வாழ முடியும். இங்கே எப்படி மனிதன் கணவன் மனைவி என்ற நிலைகளில் ஆக மகிழ்ச்சி பெறும் உணர்வுகள் பெறுகின்றமோ இந்த உணர்வின் தன்மை தீமையை அகற்றி மனைவி உணர்வுகள் அங்கே மகிழ்ந்திடும் உணர்வுகள் என்று நிலை பெறுகின்றது. அதை தீமைகள் அவராதபடி தடுக்கும் சக்தி பெறுகின்றது. தான் பெருவீடு பெருநிலை என்றும் அழியா ஒளி சரீரம் என்றும் அந்த வாழ்க்கையில் பேரின்ப பெருவாழ்வு என்றும் நிலையானது என்ற நிலையில் அன்று புலமைகள் பாடியுள்ளார். அதை தேடிதான் பல பல நிலைகள் கொண்டு தன் உணர்வின் தன்மை ஆணுவாக இறங்கினார். மூலம் தெரியாது பக்தி என்ற நிலைகள் கொண்டு இங்கே இருக்கும் சிலைதான் நம்மளுக்கு என்ற நிலையில் கற்றுணர்ந்தவரும் பின் சிலை அல்ல நம்மளுடைய எண்ணம்தான் என்று பின்னாடி கண்டுணர்ந்த அனுபவத்தை வைத்து கவிஞர்கள் புலவர்கள் பாடியுள்ளார்கள்.
தான் சென்ற பாதையிலிருந்து போய் தனக்குள் எடுப்பதே மெய். அது உணர்வின் தன்மை. அந்த மெய்யின் உணர்வு எதுவோ அதில் கலந்து கொண்ட உணர்வு அதன் இயக்கமாக மெய்யாக நம்மளுக்குள் இயக்குகின்றது. இதெல்லாம் புலமைகள் பாடியுள்ளதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நாம் எல்லாம் படித்தவர்கள், நாம் படிக்காதவன் இதை சொல்லுகின்றேன். எதனை அதிகமாக வளர்த்துக் கொள்ளுமோ அதன் உணர்வுகள் எப்படி இங்கே வளர்கின்றது, அது மெய்யாகின்றது. அந்த உணர்வை சேர்க்கையில் வரும்போது மற்றொன்று நிலையில் இயக்க போகும்போது அதன் வழியில் அதன் மெய்யாக தீமை என்றாலும் தீமையின் மெய்யாகின்றது. நன்மையின் உணர்வுகள் அறப்போகும்போது நன்மை செய்யும் உணர்வு அது மெய்யாகின்றது. ஆக விஷத்தின் தன்மை நன்மையில் சேர்க்கப்படும் இது பொய்யாகின்றது. இப்ப நல்லவர்கள் இருக்கப்படும் விஷத்தன்மை நுகர்ந்து விட்டால் அந்த உண்மையின் தன்மை இயக்கம் மாற்றம் அடைகின்றது. ஆக கடுமையின் நிலைகள் ஒன்று சாந்தத்தில் இணைக்கப்படும் இது பொய்யாகின்றது, ஆனால் தீமை மெய்யாகின்றது. இதையெல்லாம் குருநாதர் ஒவ்வொரு அணுக்களின் மாற்றங்களை தெளிவாக்கியுள்ளார். ஆகையினால் இப்போது நீங்கள் கேட்டவர் அனைவரும் அங்கங்கே கூட்டு தியானத்தை ஆரம்பி 10 பேர் ஆனாலும் சரி, இதை முறைப்படி இன்று வெளியிட்ட இந்த கேசட்டுகளை நீங்கள் எழுத முற்படுங்கள், அதை நினைவு கொள்ளுங்கள். ஆக இங்கே வெளியிடும் அந்த புஸ்தகங்களை நீங்கள் படித்து சொல்லுங்கள். நீங்கள் படிக்கும்போது உங்களுக்குள் அந்த உணர்வு பெறுகின்றது, அந்த உணர்வு ஒளிகள் அங்கே பரவுகின்றது. ஏனென்றால் எல்லாம் பதிவு நானே இப்ப பேசுகிறேன் என்றால் திருப்பி அதை சொல்ல சொன்னால் என்னால் முடிவு கடினம்தான். நீங்கள் சொன்னதை திருப்பி அதவே சொல்ல முடியாது. நினைவுகள் மாறும், உணர்வுகள் மறையும். ஆக இந்த சொல்லின் தன்மை மாறும். ஆகவே எழுதி வைத்த அந்த புத்தகத்தின் தன்மை மீண்டும் எழுங்கள், அது படித்து வாசிங்கள். ஒரு 10 நிமிஷம் வாசித்த பின் தியானத்துக்கு அழைத்துச் செல்லுங்கள். இப்படி ஒவ்வொரு படிப்படியாக எடுத்துக்கொண்ட கருத்துக்கள், எண்ணங்கள், இயக்கங்களை பற்றி தொடர் வரிசையில் வந்தால் சில நிலைகளை செய்யும் என்று எடுத்துக்கொண்டால் ராமலிங்கடிகளை பற்றி அவர் முதலில் பக்தி நிலைகள் கொண்டு சிலைகளை வழிபட்டார். இது பொய் என்ற நிலைகள் உணர்ந்தார். ஆறாவது திருமறையில் உணர்வின் தன்மை எப்படி உருவாக்குகிறது, அறிவின் தன்மை எப்படி என்ற நிலையை தெளிவாக்கின்றார். அதுதான் உயிரின் தன்மை ஒளியாக்கி உணர்வின் நிலைகள் எவ்வாறு ஆகிறது என்று காட்டினாலும் இதில் பல மந்திர ஒளிகள் கற்றுக்கொண்ட, ஏனால் அவர் ஒளிகள் அவர் உடல்களில் இன்னொரு ஆன்மா இந்த இறைவனை அடைய வேண்டும் என்ற உணர்வு தான் ராமலிங்க அடிகள் கற்ற உடலுக்குள் சென்றது. இருந்தாலும் அந்த உடலிலிருந்து உண்மை அறிகின்றார். ஆக ஆறாவது அறிவில் நாம் எதை சேர்க்கின்றோமோ அதன் நிலைகள் இருக்கின்றது. அதான் அருட்பெரும் ஜோதி. இந்த உயிர் எதை எடுக்கின்றோமோ அந்த உணர்வின் தன்மை தனக்கு தெளிவாக்கின்றது. ஆக கந்த கோட்டத்திற்குள் அமர்ந்துள்ள கந்தவேலே இந்த பலவிதமான உணர்வுகள் எடுத்து உயிராக எனக்குள் இருந்து ஒவ்வொன்றும் கூர்மையாக உணர்வை பலர்ந்து அதுக்குள் அறிவை எனக்குள் தெளிவாகின்ற கந்த கோட்டத்திற்குள் அமர்ந்துள்ள கந்தவேலே என்று பாடுகின்றார்.
ஆக உருவமற்ற நிலையை அவர் கடைசியில் எடுத்துச் சொன்னாலும் இன்று அதன் பக்தி வழியில் வரக்கூடியவர்கள் உருவத்தை வைத்து இதற்கு அபிஷேகம் செய்வது, ஆராதனை செய்வதும், மந்திர ஒளிகளை செய்வதும் இப்படியும் அதன் வழி வந்துள்ளோர் ராமலிங்க அடிகளுடைய நிலைகள் இவருடைய சுகபோகங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொண்டு வருகின்றார்கள் பல இடங்களில். அவன் முருகன் பக்தனாக இருந்த ஆரம்ப நிலையில் வந்து அந்த அறிவின் தன்மை பெற்றால் இவர்கள் அவரவர்கள் சிற்றறிவுக்கு தக்கவர் இந்த பொழப்புக்கு அவருடைய பெயரை சொல்லி அவர் பாடிய பாடல்களை செய்து பாடங்களை ஒப்படைக்கின்ற பாடத்தின் நிலை அவர்களுக்கு தெரியாது. திருமூல நிலைகளை சொல்லப்படும் போது திருமூல மந்திரம் என்ற நிலையில் பின்வந்தோர் இதன் உணர்வும் வழிகளை மனிதனுக்கு பாய்ச்சப்பட்டு இரவி யாக வேள்விகளால் நினைத்து நரம்புகளை கொடுத்து அது உணர்வின் தன்மை அவருடைய நிலைகளும் திசை திருப்புவார் உண்டு. ஏனென்றால் திருமூலர் ஆவதற்கு முன் மந்திர ஒளியின் தன்மை பெற்றுதான் பதஞ்சலி முனிவராக இருந்தார். மந்திரத்தால் சாமி கூடு விட்டு கூடு பாயும் நிலையில் பெற்றார். ஆனால் இதெல்லாம் தன் உணர்வின் ஆசையின் இயக்கங்கள் எப்படி வரும் என்று ஒன்று மணியாத சூன்யம் அறிவில்லாத உடலுக்குள் புகுந்து இவன் அறிவை தெளிவாக்குகின்றான். உடலிலே செல்லப்படும் போதுதான் தன் மனைவி அந்த உடலின் மனைவி வந்த பின் இங்கே நடப்பதையும் பார்க்கின்றது, அங்கு செயல்களையும் இவன் உடலுக்குள் இருந்து பார்க்கின்றான். இவன் நஞ்சின் தன்மை பாய்ச்சப்படும் போது அந்த உடலின் தன்மை உணர்வுகள் குறைகின்றது, இவனுடைய நினைவாற்றல் அங்கே வருகின்றது. அப்ப உற்று பார்க்கின்றான். மனைவி வரவேற்பதும் பல அற்புதங்களை காணுகின்றான். தான் அரசியாக இருக்கப்படும் போது முன்னூறு மாற்றரசுடைய அதிகாரத்தில் கொண்டவன் என் குடும்பம் பெருசு, என்னுடைய அரசன் பெருசு என்ற நிலையில் கொண்டு இந்த அரசனை மதிப்பதில்லை. ஆக இவனுக்கு தோல்வியும் அலங்காரங்கள் நிறைந்தால் தான் அரசனுக்கு மதிப்பு கொடுக்கின்றது. அரச குடும்பங்கள் அனைத்தும் இதேதான். ஆக கற்றுணர்ந்த உணர்வின் தன்மை மந்திரங்களால் பல மாயங்களை செய்து கூடு விட்டு கூடு பாயும் நிலைகளைத்தான் கடந்த கால அரசருடைய செயல்கள். ஆக அரசனாக வருவதற்கு இந்த மந்திரக்கோல் எடுத்துதான் சாதுக்களாக மீண்டும் இந்த அரசத்தை மீண்ட பின் சாதுக்களாக வந்து அந்த நாட்டை காப்பதற்கு அந்த பற்றை விட்டு வெளிவந்த பின் இதன் உபதேச நிலையில் கொண்டு பெரிய ஞானி என்றும் அவன் ஆலயத்தை அமைத்து அங்கிருந்தான் என்றும் அரச நிலைகள் வரும். இதுகளெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் உலகை சுற்றியதும் இந்த உணர்வின் தன்மை ஆலயங்கள் அமைத்ததும் அரசர்கள் எவ்வாறு உருவாக்கினார்கள் இதெல்லாம் உங்களுக்குள் தெளிவாக்கவே பல முறை பல நிலைகள் துணுக்கு துணுக்காக கொடுத்திருப்பேன். இந்த துணுக்கின் தன்மை உங்களுக்கு முழுமையை அறிந்து கொள்ள கொடுக்கின்றேன். தீமைகள் எப்படி நம்மை நாடுகின்றது, நாம் நல்வழி செல்லும் அந்த அகசின் துருவன் மகிழ நிலைகள் நாம் சென்றாலும் இது இடைமறித்து மனிதனுக்குள் வாழ்க்கை என்ற உணர்வு முன் வரப்படும். இதை மறந்து இதுக்குள் எப்படி சிக்குகின்றோம். ஆக இதனை நிலைகள் நண்பர்கள் என்ற நிலைகள் அதன் உணர்வை சேர்த்துக் கொண்ட உணர்வு வலு சேர்க்க வேண்டும். தன்னை ஒன்று ஆட்டி படைக்கிறது அது கூட்டமைப்புடன் இருந்து உணர்வின் தன்மை தனக்குள் புகாது எல்லோருக்கும் அந்த தியானித்து எல்லோருக்கும் இது கிடைக்க வேண்டும் உணர்வு ஒளிகளை எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும்.
சில சாபலைகள் கொண்ட ஒரு உணர்வு ஒரு உடலிலே வந்தால் இதன் உணர்வு வளர்ச்சியாக பகமை கொண்டு இந்த கூட்டமைப்பிலிருந்து பிரித்து செல்லும். இங்கே வருவாங்க சில பேர் பிரித்து கொண்டு போயிடும். அவங்க விட்டு இருக்கக்கூடிய சாபலைகள் இவர்களுடைய உணர்வுகளை பழிதீர்க்கும் உணர்வாகவே அந்த உணர்வுகள் வேலை செய்யும். இதை போன்ற நிலையை கட்டாயப்படுத்தி இந்த கூட்டமைப்பில் வந்து இவர்கள் கொண்டு எல்லோருடன் இணைந்து மகிழ்ச்சியினால் சக்தி எல்லோரும் பெற வேண்டி செவி வழிக்கூடிய உணர்ச்சியை தோண்டி கண் வழிக்கூடிய அந்த கவரச் செய்யும் உணர்வை தன்மையை நுகரச் செய்து உயிருடன் உணர்வுகள் நிலையை செயல்படுத்த வேண்டும். இது நீங்கள் அறிந்து கொண்டால் நம் மனிதன் வாழ்க்கையில் எவ்வளவு காலம் வாழுகின்றோம் சற்று சிந்தித்து பாருங்கள். ஆகையினால் எதுவுமே நமக்கு சதமல்ல, சதமானது உயிரே. அவருடன் ஒன்றி வாழ வேண்டும். அவர் உணர்வின் தன்மை ஒளியாக்கப்படும் போது அந்த உணர்வின் ஒளியாக மாறினால் உடல் இல்லை, ஒளியின் சகரமாக இருளை போய்க்கும் பிளக்கும் உணர்வுகள் நாம் பெறுகின்றோம். இல்லை என்றால் சேர்த்துக்கொண்ட உணர்வின் தன்மை உணர்வுக்கொப்ப உடலாக்கி விடுகின்றது. அதன் வினையின் தன்மை நம்மை இயக்கத்தோடு இருந்து உடலின் ரூபங்கள் மாற்றுகின்றது. எல்லாம் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்ட பின் இந்த குறைகள் வராது நிறைவுபடுத்தி கூட்டமைப்பாக செய்யுங்கள். மனிதன் என்ற வாழ்க்கையில் வரும்போது ஒவ்வொரு உணர்வும் நம்மை இயக்கத் தொடங்கும். ஆனால் இயக்கத்திற்குள் அந்த ஞானி முதலை நமக்குள் இணைத்துக் கொள்ளுங்கள். இதை உங்களுக்குள் இந்த கூட்டமைப்பு நிலைகள் உங்களுக்கு கூடும். ஆனால் தான் நான் பௌர்ணமி அன்னைக்கு உங்களை அழைத்து வருவது வர முடியாதவர்கள் அங்கங்கே அவர்கள் வீட்டுகளிலிருந்து இதை செயல்படுத்தலாம். இதை நீங்கள் செயல்படுத்த முடியும். இதை போன்ற பல நிலைகளிலிருந்து அன்று திருமூலர் தன் சென்ற பெண் அங்கே நடக்கும் மரியாதைகளும் இங்கே ஏழ்மையில் இருந்தாலும் கணவனுக்கு என்ன மரியாதை செய்கின்றார்கள் வரவேற்பீர்கள் என்று சிந்திக்கின்றான். பல அரசையும் கொண்டு தன்னுடைய ஆட்சி புரிய வேண்டும் என்று தன்னுடைய நிலை எந்த ஜனாதிபதிக்கு பயப்படணும். தான் இயற்றிய சட்டத்திற்கு வெளிப்படுத்திய பின் மக்களுக்கு பயப்பட வேண்டும், பின் எதிரியின் நிலைகளுக்கு நாம் பயப்பட வேண்டும். இத்தனையும் பயந்து வாழும் உணர்வுகளையும் தனக்குள் வருகும். இதனை தப்பிக்க உயர்ந்த சக்தியும் கொண்டு நாம் கூடு விட்டு கூடு பாயும் நிலையிலிருந்து கூடு விட்டு பாய்ந்த பின் உடலை வீழ்த்தி விட்டான். நினைவை எழுத்துச் செல்லும் உடல் இல்லையே. பாம்பினத்துக்குள் போனோன்னு அவருடைய அங்கங்கள் கொண்டு செயல்படும் தன்மையிலே உணவின் நினைவு வருகின்றது. ஆனால் இதனுடைய எப்படி செயல்படுத்து என்று பாம்பு கூட்டுக்குள் சென்ற பின் இந்த விஷயத்தை பாய்ச்சி இன்னொரு உடலுக்குள் போகும் திறன்தான் உண்டு. எந்த உடலை தேர்ந்தெடுக்கிறோமோ அதன் கொண்டு மனித உடல் தான் அறிவின் தன்மையாக இயக்க முடியும் என்று உணர்ந்த அவன்தான் தான் கற்றுணர்ந்த நிலைகள் வந்த பின்னும் இவன் அந்த மனித உடலுக்குள் வந்த பின் இந்த உடல் சூன்யம் அறிவு யாழ்ச்சி இல்லாததால் இந்த உணர்வின் தன்மை அங்க வலிமை பெற்று அதன் நிலைகள் கொண்டான் தில்லை நடராஜா. இந்த பூமியின் இயக்கத்தில் நிற்காமல் ஓடுவதும் அந்த உணர்வின் நிலைகள் எவ்வாறு இயக்குகிறது என்றும் அதில் விளைந்த நிலைகள் தில்லை அம்பல தாண்டவா. ஆக இந்த எல்லையான உடலில் இந்த உயிராக நின்று என்னை ஆண்டு கொண்டிருக்கும் நிலைகள் என்று தெளிவாக்க காட்டப்பட்டு உணர்வின் நிலை எதுவோ அதை நீ ஆளுகின்றாய்.
ஆக நான் எதனின் உணர்வை எழுத்துகின்றனோ அதோட உடலுக்கு தக்க அந்த உணர்வுக்காக என்னை குறுக்குகின்றாய், என்னை ஆட வைக்கின்றாய், ஆட்டங்களை ஆட வைக்கின்றாய், அந்த உணர்வின் பாடலுக்கொப்ப என்னை இயக்குகின்றாய். அதான் தெல்லை அதாங்க நடன கலையில் சிறந்தவன் என்று சொல்வார். நுகர்ந்த உணர்வின் தன்மை சக்தியாகி உணர்வின் தன்மை உடலை எப்படி ஆட்டி படைக்கின்றது. இன்று ஆடுகின்றோம், இந்த உணர்வின் தன்மை வளர்த்த பின் அதற்கு தக்க உடலை உருவாக்கி விடுகின்றது என்ற நிலையை அந்த திருமூலர் உணர்வின் இயக்கங்கள் தன் உடலில் வரப்படும் போது எவ்வாறு என்ற நிலை நடனக்கலை காட்டினார். தில்லை நடராஜ என்று நீக்காமல் ஓடும் பூமியின் செயலும் அதற்குள் உறையும் உணர்வுகள் தனக்குள் விளையும் அணுக்களின் மாற்றமும் எதனின் உணர்வுகள் மாறுகின்றதோ அதன் உணர்வின் செயலாக தாவர இனங்களும் உணர்ந்த உணர்வுகள் நுகர்ந்த உணர்வுகள் தனக்குள் எண்ணங்கள் எப்படி ஆகின்றது, அந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு உருவங்கள் எப்படி பெறுகின்றது, அவருடைய கலைகள் எப்படி இருக்கின்றது என்ற நிலையை தெளிவாக பாடியுள்ளான். தில்லை நடராஜா என்று தில்லை அம்பல தாண்டவா, என்னை நான் எண்ணுவதின் உணர்வின் தன்மை கொண்டு என்னை நீ எப்படி இயக்குகின்றாய் என்ற நிலையை திருமூல நிலை சிலை இது மந்திரம் என்று கூறுகின்றனர் பின் வந்தோர்.